தயிர் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இதுல குடலுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளும் vitamin A, E, C, vitamin B2, vitamin B12, carotenoid போன்ற அத்தியாவசிய சத்துக்களும் நிறைந்து காணப்படுது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் தயிரோட சர்க்கரையை கலந்து சாப்பிடுவதை விரும்புவார்கள். ஆயுர்வேத மருத்துவத்தின்படி தயிரோட சர்க்கரையை கலந்து சாப்பிடும் பொழுது இது மூளையோட செயல்பாட்டிற்கு தேவையான குளுக்கோஸ் போதுமான அளவு கிடைக்க செய்யுது. தயிரோட சர்க்கரையை கலந்து சாப்பிடும் பொழுது உடலோட ஆற்றலை அதிகரித்து கொடுக்குது. இதனால நாள் முழுவதும் உடல் நல்ல நீர்ச்சத்தோட இருக்க உதவும். சருமத்தை வறட்சி அடையாம ஈரப்பதத்தோட இருக்க செய்யும். தயிரோட சர்க்கரையை கலந்து சாப்பிடுவதால செரிமான மண்டலம் குளிர்ச்சி அடையும். வயிற்றில் உருவாகக்கூடிய அதிக அளவிலான அமில சுரப்பு குறையும். அதனால ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சல் கட்டுப்படும். மதிய உணவு சாப்பாடு முடித்ததும் தயிரோட சர்க்கரையை கலந்து சாப்பிட்டால் மசாலா மற்றும் காரம் காரணமா ஏற்படக்கூடிய அதிகப்படியான பித்தம் குறையும். மலச்சிக்கல் பிரச்சனை, வயிற்று பொருமல் போன்ற பிரச்சனைகளும் தீரும். காலையில எழுந்த உடனே உணவு சாப்பிடுவதற்கு முன்னால ஒரு கப் தயிரோட சர்க்கரையை கலந்து சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் தொற்றால் ஏற்படக்கூடிய எரிச்சல் குணமாகும். மேலும் இது சிறுநீர் குழாயை சுத்தப்படுத்தி குளிர்ச்சியோட வைத்திருக்க உதவும். உடல் பருமன் பிரச்சனையால சிரமப்படுபவர்கள் தயிரோட சர்க்கரையை கலந்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இது உடல் அதிகப்படியான கலோரிகள் சேர்வதற்கு வழிவகுத்து உடல் எடையை அதிகரிக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அதிகரிக்கும் என்பதால சர்க்கரை நோயாளிகள் இதை தவிர்ப்பது நல்லது. சளி, ஆஸ்துமா மற்றும் சுவாச கோளாறுகளால் அவதிப்படுபவர்களும் தயிரோட சர்க்கரை கலந்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். தயிரோட சர்க்கரையை சேர்த்து தினமும் சாப்பிட்டு வந்தா இது பற்கள் மற்றும் எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தயிரில் உள்ள புரோபயோட்டிக்குகள் செரிமான மண்டலத்தின் சீரான செயல்பாட்டிற்கு உதவுது. மேலும் தயிர் எளிதில் செரிமானமாக கூடியது. அதனால லாக்டோஸ் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம். இது நொதிக்கும் செயல்முறையின் போது லாக்டோஸை உடைத்து விடுவதால பிரச்சனைகள் ஏற்படாது. தயிரை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்வதன் மூலமா கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். இதனால உயர் இரத்த அழுத்த பிரச்சனைக்கான அபாயமும் குறையும். இதன் காரணமா இதய ஆரோக்கியம் மேம்படும். இரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் உணவுல தயிரை சேர்த்துக் கொள்ளலாம். தயிரோட சர்க்கரையை சேர்த்து சாப்பிடும் பொழுது உடல்ல ஆற்றல் உடனடியாக அதிகரிக்கும். குறிப்பா கோடை காலங்கள்ல இப்படி சாப்பிடும் பொழுது அதிகமா வேலை செய்து அதன் மூலமா வியர்வை வெளியேறி இழந்த சத்துக்களை மீண்டும் பெற்று சுறுசுறுப்பா இருக்கலாம். தயிர்ல நல்ல பாக்டீரியாக்கள் ஏராளமான அளவில் இருப்பதால இதை உணவுல சேர்த்துக் கொள்வதன் மூலமா வெள்ளை அணுக்களின் அளவை மேம்படுத்த உதவி உடலை நோய் தொற்றுக்களிடமிருந்து பாதுகாக்கும். அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நினைத்தா அன்றாட உணவுல தயிரை சேர்த்துக் கொள்ளணும்.